அப்படியே தமிழ்நாட்டுடைய முதல் ஃப்ரிட்ஜிலேருந்து வரும்போது கூட ஃப்ளைட்லேயே கேட்டாங்க என்ன முயற்சியை என்ன முடிவு செய்ய போறீங்கன்னு கேட்டிருக்குறாங்க அவர் சொல்லியிருக்கின்ற நம்ம தேர்தல் வாக்குதலை சொல்ல அதை பற்றி எடுத்து நான் சொல்லியிருந்தேன் இன்றைக்கு இந்த பென்ஷன் சார்ந்து எங்களுடைய கமிட்டி மீட்டிங் பதினொன்று மணிக்கு முதலமைச்சர் வர சொல்லியிருக்காங்க அதில் குறிப்பாக அந்த கமிட்டி மீட்டிங் முடிஞ்ச கையோடு இது சார்ந்த அவங்க கேட்கக்கூடியது என்ன ஏன்னா நாங்கள் இது சார்ந்து ஒரு இடைநிலை ஆசிரியர் சார்ந்த நான் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பேசும்போது அவங்க ஒரு சில வாதத்தை எங்கள்கிட்ட வச்சுருக்காங்க ஸோ அதை தெளிவுபடுத்திக்கிற விதமாக இன்றைக்கும் நாங்கள் சில கோரிக்கைகள் அங்கே நாங்கள் வைக்க வைக்க இருக்கின்றோம் ஸோ இந்த பென்ஷன் சார்ந்து இந்த கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக தமிழ்நாட்டு எங்களுக்கு என்ன அறிவுறுத்துகிறார்களோ அதன் தொடர்ச்சியாக நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரோடையும் அந்த ஃபைனான்ஸ்

ஸோ அதற்கான இந்த விளக்கு உரை இன்னைக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம் அது சார்ந்து அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதற்கு ஒரு நல்ல முறையா என்ன இல்லை சிக்கல் சிக்கல்கிட்ட நிதிநிலை அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக அவங்க வந்து இந்த சம்பளத்தில் சேருவாங்க அப்படின்னு சொல்லப்போக அது சார்ந்து அவங்களுக்கான பணியானை வழங்கும்போது அடுத்த ஊதியக்குழு வரும்போது பொதுவாக ஊதியக்குள்ள வந்து ஹைக் இருக்கும் பட் அந்த ஊதியக்குள்ளே வந்து அது கீழே அடி அது ஸோ அவங்க வந்து இப்போ அந்த அப்பாயின்மெண்ட் டயத்தில் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிக்கும் போது சொல்லப்பட்ட ஒரு சம்பளம் ஒன்றாங்க இருக்கிறது இந்த ஊதியக்குழுக்கு அப்புடின்னா அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது குறையும் போது இருக்கக்கூடிய ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான் அவங்க கேட்குறாங்க அதை நம்ம சொல்லிட்டு கண்டிப்பாக தான் நாங்கள் வந்து செஞ்சு தரோம்னு சொல்லணும் அது சார்ந்து அது மாதிரி எத்தனை பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மற்ற கலைஞர் காலத்தை சார்ந்துருக்கேன் அந்த பத்திரிகை செய்தியெலாம் இப்போ நான் அவர் பென்டோட் எடுத்து நான் போகிறேன் நான் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒப்பேன் ஏன்னா இதை அட்வொகேட் பண்றது தான் இருக்கணும் அது என் டிபார்ட்மெண்ட் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்ந்து நாங்க தான் ஏன்னா அவளுடைய போராட்டம் என்பது ஏதோ ஒரு பத்திரிகை செய்தி மட்டும் இல்லை அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த வழி ஒரு துறையோட அமைச்சின் முறையில் எனக்கும் இருக்கின்றதை பார்க்கும்பொழுது பொழுது அதுக்கு நல்ல விடிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை கண்டிப்பாக பொறுமையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேற்றும் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம் நாங்கள் அவங்க எங்கள் சைட்ல இருந்து சில சங்கத்தின் மூலமாகவும் போராட்டம் நடத்தக்கூடிய பேசிட்டு தான் இருக்கோம் நாங்கள் அவங்க ஒரு கட்டத்தில் நிற்கிறாங்க நாங்க ஒரு கட்டத்தில் அதை பேசி ஏதோ மீடியாவே முடிக்க வேண்டும் தான் ஆசை நம்பிக்கை ஆசிரியர்கள் வந்து போலீசார் வந்து அராஜக முறையில் கைது செய்யப்படுவோம் தாக்க முற்போடு ஒரு குற்றச்சாட்டுக்கு ஒரு ஆசிரியருடைய கையோ முடிக்கப்பட்டதா புகார்கள் நான் என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக தான் இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ அது போராட்டமோ அந்த மாதிரிலாம் நான் பார்க்கறதை தவிர்த்து இது அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக தான் இது இருக்கின்றது அது சார்ந்து ஏன்னா எல்லாருமே படிச்ச ஆசிரியர்கள் தான் ஸோ அவங்களுக்கும் தெரியும் எந்த லிமிட் வரைக்கும் நம்ம போராட்டம் பண்ணணும் எந்த லிமிட் நம்ம தாண்டக்கூடாது நம்மளுடைய உணர்வுகளை எப்படி நம்ம வெளிப்படுத்த வேண்டும் ஏன்னா படித்தவர்கள் அவங்க வந்து இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் அவங்களை பார்க்கணும் எது எப்படியாக இருந்தாலும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக கைவிட மாட்டேன் நான் கைவிட மாட்டேன் நான்